அன்பானவர்களே, ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறோம் நம்ம. இந்த பூமனூர் திருத்தலத்தினுடைய இதயம்னு கூட இதை சொல்லலாம். திருத்தலம் உருவாகிறதுக்கு இந்த இடம் தான் காரணம். பெரிய பெரிய ஜபக்கூட்டம், மீட்டிங்லாம் நடக்கிறப்ப இந்த இடத்த யூஸ் பண்ணுவாங்க. இந்த கிரவுண்டு ஃபுல்லாக எங்கெல்லாம் Madha திருத்தலத்துக்கு போகிறோமோ அங்கெல்லாம் ஜபமாலைன்றது ரொம்ப முக்கியம். ஜபமாலை பக்தின்றது அதற்காகவே இந்த இடம் உருவாக்கப்பட்ட ஒரு இடம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Madha அப்படி கம்பீரமாக நிற்கிறாங்க. 40 அடி உயர சுருமோது, அது கீழே பார்த்தீங்கன்னா 30 அடி உயர பீடம் இருக்குது. அன்பானவர்களே, மாதாவுடைய பாதத்தில் நாம் நிற்கிறோம். ரொம்ப அருமையான இடம். இந்த சுரூபதம் வந்து 40 அடி உயரம். இது மரியியல் பூங்கா. அதில் கீழ்ப்பகுதியில் இருக்கிறோம். மேல் பகுதியில் Madha சுரூபம் இருக்குது 40 அடி உயரத்துக்கு. அதுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்க இடம் தான் இது. இந்த கீழ்ப்பகுதி ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்கு. ஒன்று மரியாயே வாழ்க. அன்பானவர்களே, மிக அருமையான ஒரு Madha திருத்தலத்தில் இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய ஒரு புகழ்பெற்று வளர்ந்து வருகின்ற திருத்தலம் இது. சேலம் மறை மாவட்டம் மேட்டூர் அணை தாலுக்கா கொளத்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் இருக்கிற பூமனூர் பெரியநாயகி திருத்தலத்தில் தான் இப்போ நாம் இருக்கிறோம். இந்த இடம் வந்து ஒரு அருமையான ரம்மியமான இடம். Madha காட்சிகள் நடைபெற்றதாக கூறப்பட்டு இது பெரிய அளவில் இங்கே வந்து புதுமைகள்லாம் நடக்குது. நிறைய பேர் இப்போ வராங்க. இங்கே 25 வருஷத்துக்கு முன்னால் நடந்த காட்சிகள் நடைபெற்றதாக கூறப்படுகின்ற இடம்தான் இந்த சிற்றாலயம். முதல் முதல் இங்கே தான் அந்த புதுமைகள் நடந்ததாக சொல்லப்படுகிறது. 1997 இங்கே அந்த மாதிரி மாதாவுடைய காட்சி நடைபெற்றதாக கூறப்படுகிறது. அந்த சிற்றாலயம் தான் இது. இது முதல்ல ஒரு ஓலை கொட்டாயாக இருந்துச்சு. அது காலப்போக்கில் வளர்ந்து இப்போ ஒரு சின்ன ஒரு சேப்பலாக இங்கே இருக்குது. எனக்கு பின்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வழிபாட்டுக்காக பெரிய ஒரு ஆலயம் கட்டப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னால் ஒரு ஜபக்கூட்டம், பொது வழிபாடெல்லாம் நடக்கிற நிறைய மக்கள் உட்காரகின்ற இடமெல்லாம் பின்னால் இருக்குது. அதை ஒவ்வொன்றா நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. அன்பானவர்களே, இது முதல் முதல் இது திருத்தலம் உருவாகிறதுக்கு இந்த இடம்தான் காரணம். இது வந்து திருத்தலம் உருவான பகுதியுடைய பின்புறம் இது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்னையும் காட்சி தந்த புனித இடம்ன்ற போர்டில் அங்கே ஒரு சுருமம் இருக்கும், ஒரு சின்ன கெப்பி இருக்கு இல்லைங்களா. இது வந்து பின்னால் சைடு. இங்கே வந்து எல்லாரும் வந்து வேண்டுதெல்லாம் வந்து வைப்பாங்க, விண்ணப்பங்கள்லாம் எழுதி நம்பிக்கையாக அதில் மரத்தில் கட்டி விட்டு போவாங்க. அதெல்லாம் அந்த பகுதி இது. இதுக்கு முன்னால் தான் காட்சி நடந்ததாக சொல்லப்படுகின்ற முன்புறம் இருக்குது. அது சிற்றாலயம். இந்த சின்ன ஆலயம் தான் இது. இதுதான் பிறகு வளர்ந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிற இடமெல்லாம் பின்னால் வரும்.
அன்பானவர்களே, நீங்கள் எனக்கு பின்னால் பார்த்துட்டு இருக்கிறது தான் திருவழிபாடு நடைபெறுகின்ற ஆலயம். இந்த ஆலயம்தான் பின்னால் கட்டப்பட்டது. இந்த இடம் புதுமைகளால் நிறைஞ்சு வளர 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 வழிபாட்டுக்குன்னு ஒரு இடம் தேவைப்பட்டுச்சு. அதுக்காக கட்டப்பட்டதான் இந்த ஆலயம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2010 அர்ச்சிக்கப்பட்டு இது திறக்கப்பட்டது. இந்த ஆலயம் மட்டும். சைடில் இருக்கிற ரெண்டு கோபுரமும் பார்த்தீங்கன்னா 2012 பின்பு கட்டப்பட்டது. இங்கே தான் வாராந்திர பூசை, ஞாயிற்றுக்கிழமை பூசை, ஜப வழிபாடெல்லாம் இங்கே நடக்கும். ரொட்டீனாக நடக்கிறதெல்லாம் இங்கே நடக்கும் இந்த ஆலயத்தில் தான். வாங்க இந்த ஆலயத்துக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. அன்பானவர்களே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்பலி எழுதுகிற இடம் மற்றும் புனித பொருட்கள் விற்பனை செய்யப்படுற இடம். ஜெபமாலை, படங்கள், உத்திரியங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பூசை எழுதுறதா இருந்தால் இந்த இடத்துல எழுதலாம். தினந்தோறும் காலை 9 மணியிலிருந்து மாலை 5:30 மணி வரைக்கும் இந்த அலுவலகம் திறந்திருக்கும். நீங்கள் பூசை எழுதலாம், ஜபங்கள், கருத்துக்கள்லாம் கொடுக்கலாம். வேண்டிய பக்தி பொருட்களை நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். அதுதான் இந்த இடம். அன்பானவர்களே, நீங்கள் பார்க்குறதுக்கு எனக்கு பின்னால் பார்த்துட்டு இருக்கிற இடம் தான் முடி எடுக்கிற இடம். Madha திருத்தலத்துக்கு போனாவே நம்முடைய பழக்க வழக்கம் என்னென்னா காணிக்கையா வேண்டுதலாக முடி எடுப்போம் இல்லையா? அதற்கு உண்டான இடமும் இங்கே இருக்குது. எனக்கு பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கட்டடம் தெரியுது இல்லையா, ஒரு ஷெட்டு, அதுதான் முடி எடுக்கின்ற இடம். அன்பானவர்களே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பெரிய பெரிய ஜபக்கூட்டம், மீட்டிங்லாம் நடக்கிறப்ப இந்த இடத்த யூஸ் பண்ணுவாங்க. இந்த கிரவுண்டு ஃபுல்லாக பந்தல் போட்டு நிறைய பேர் இங்கே வந்து அட்டன் பண்ணுவாங்க. ப்ரேயர் மீட்டிங் நடக்கும். ஆண்டு திருவிழாவுடைய பூசையெல்லாம் இங்கே தான் நடக்கும். மாதத்தில் வர்ற முதல் சனிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஜபக்கூட்டம் நடக்கும். பூசை, ஜப வழிபாடு, பொங்கல் மந்திரிப்பு எல்லாமே இந்த கிரவுண்டில் தான் நடக்கும். இது முதல்ல பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து அப்படியே காடாக இருந்துச்சு, மரம் பாறை அப்படி இருந்துச்சு. இப்போ திருத்தலம் வளர வளர பார்த்திங்கன்னா இது ஒரு கிரவுண்டாக்கி மக்கள்லாம் உட்காந்து ப்ரேயர் பண்ணுற அளவுக்கு இதை வந்து நீட் பண்ணி இந்த இடத்த உருவாக்கியிருக்காங்க. அன்பானவர்களே, ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறோம் நம்ம. இந்த பூமனூர் திருத்தலத்தினுடைய இதயம்னு கூட இதை சொல்லலாம். ஏன்னா எனக்கு பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா Madha கெபி இருக்குது. Madha உயரமான இடத்துல இருப்பாங்க. அதுக்கு கீழே இருக்கிறது எனக்கு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ ஓரளவுக்கு இந்த ரெண்டு பகுதி இங்கே இருக்குது. முதல்ல Madha நிற்கிற இடம், அதை தனியாக பார்ப்போம். கீழே இப்போ அதுக்கு கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா புனிதருடைய திருச்சுரூபங்கள் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புனிதருடைய வரலாறு சின்னதாக இருக்கும், ஷார்ட்டாக. அவர் மாதாவை பற்றி என்ன சொன்னார் அப்படின்ற கருத்தும் ஒவ்வொரு சுரூபத்துக்கும் இருக்கும். அதுதான் இந்த காம்ப்ளெக்ஸ். இப்போ வாங்க நம்ம போய் உள்ள ஒவ்வொரு இடமும் பார்க்கலாம்.
அன்பானவர்களே, இந்த கெபியோட கீழ்த்தளத்தில் ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று, ஆரம்பத்தில் அந்த புனிதருடைய சுரூபங்களும் அவருடைய வரலாறும் மாதாவை பற்றி அவங்க சொன்ன முக்கியமான கருத்துக்களும் இருக்கும். அது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஜபமாலை தேவரகசியம் ஸ்டார்ட் ஆகும். அதில் முதல் தேவரகசியமாக மகிழ்ச்சி நிறை மறை பேருண்மை. அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல மாதாவுக்கு கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை சொல்கிறதுலேருந்து ஆரம்பித்து இங்கே வந்து முடியும். அந்த சந்தோஷ தேவரகசியத்தோட 5 தேவரகசியமும் அந்த பகுதி தான் இது. இதுக்கு அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா ஜபமாலையோட அந்த இரண்டாவது தேவரகசியங்கள் ஸ்டார்ட் ஆகும். அங்கே இருக்குது அடுத்த பகுதி. வாங்க அடுத்த பகுதிக்கு போகலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, தேவரகசியங்களுடைய சுரூப வடிப்பு இங்கே இருக்குன்ட்டுன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக சந்தோஷ தேவரகசியத்தில் ஆரம்பித்து இங்கே உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், Madha பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுதல் அப்போஸ்தலர்களோட, அதோடு இங்கே முடியுது. அடுத்தது எனக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் புனிதர்கள் அவர்களுடைய வரலாறு, அவங்க மாதாவை பற்றி சொன்ன கருத்துக்கள்லாம் பின்னால் இருக்கும். வாங்க அந்த பகுதி போய் பார்க்கலாம். அன்பானவர்களே, இப்போ நீங்கள் நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா புனிதர்களுடைய சுரூபங்கள் இருக்கும். மாதாவை பற்றி அவருடைய சொன்ன கருத்துக்களும் அவருடைய வரலாறும் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிறது மேக்சிமிலியான் கோல்பே புனிதர். அவருடைய வாழ்க்கை வரலாறு இங்கே இருக்குது, கல்வெட்டில் இருக்கும், ஷார்ட்டாக இருக்கும் வாழ்க்கை வரலாறு. அதுக்கு கீழே அவர் மாதாவை பற்றி என்ன சொன்னாருங்கிற மிக முக்கியமான கருத்து இருக்கும். இப்படி ஒவ்வொரு சுரூபத்திலையும் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறும் மாதாவை பற்றி அந்த புனிதர் சொன்ன கருத்துக்களும் ரொம்ப அழகாக இங்கே வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றிலும் போய் பார்க்கலாம் வாங்க. அன்பானவர்களே, இந்த மேரியன் கார்டன் மரியியல் பூங்கா, அதில் கீழ்ப்பகுதியில் இருக்கிறோம். மேல் பகுதியில் Madha சுரூபம் இருக்குது 40 அடி உயரத்துக்கு. அதுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கிற இடம் தான் இது. இந்த கீழ்ப்பகுதி ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்கு. ஒன்று எனக்கு வலதுகை பக்கம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Madha கெபிங்க இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இடதுகை பக்கம் புனிதர்களுடைய சுரூபங்களும் அவருடைய வரலாறும் மாதாவை பற்றி அவங்க சொன்ன கருத்துக்களும் இருக்கும். இந்த பீடம் பார்த்தீங்கன்னா, இந்த கெபி பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா Madha சுரூபம் அது. இது இதே மாதிரி இந்த கெபிக்கு பின்னால் லூர்து Madha கெபி இருக்குது. அதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி Madha கெபி, அதற்கும் பின்னால் பார்த்தீங்கன்னா சகாய Madha கெபி. இதே மாதிரி தான் இப்போ எப்படி நீங்கள் பார்க்கணும், அது மாதிரி வெவ்வேறு வடிவங்களில் வித்தியாசமாக ஒவ்வொரு கெபி இருக்கும். வாங்க பார்க்க போகலாம். அன்பானவர்களே, இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நற்கருணை சிற்றாலயம். கரெக்டாக இந்த இடத்துக்கு மேலே தான் மாதாவுடைய அந்த 50 அடி சுரூபம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இந்த நற்கருணை சிற்றாலயம் இருக்குது. தனியாக வந்து அமர்ந்து அமைதியாக ஜபிக்கிறதுக்கான இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் உட்காரலாம். உட்காந்து அமைதியாக அழகாக ஜபிக்கலாம்.
அதுக்கு உண்டான சேர்லாம் இருக்குது. அழகான ஒரு லைட்டிங் இருக்குது. நல்ல ஒரு இடமா இருக்குது. அமைதியாக நம்ம குறைகள் எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஆசீர்வாதங்களை வாங்கிக்கக்கூடிய அருமையான இடம் இது. அன்பானவர்களே, இந்த அருமையான அழகிய ரம்மியமான இடம் Madha அப்படியே பின்னால் நிற்பாங்க பாருங்கள். அந்த செடி கொடிகள் மரங்களோட அழகாக இருக்கும் இயற்கை காட்சி. இங்கே வந்துட்டு சும்மா போகிறது வந்து பிரயோஜனம் கிடையாது. எங்கெல்லாம் Madha திருத்தலத்துக்கு போகிறோமோ அங்கெல்லாம் ஜபமாலைன்றது ரொம்ப முக்கியம். ஜபமாலை பக்தின்றது அதற்காகவே இந்த இடம் உருவாக்கப்பட்ட ஒரு இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வர்றவங்க இந்த சிலுவைட்டு நின்று ஜபமாலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே படிக்கட்டுகள் வழியாக போவோம். அந்த படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா ஜபமாலை மணிகளோட எண்ணிக்கையில் தான் அந்த படிக்கட்டு இருக்குது. 53 படிக்கட்டுகள் அதில் இருக்கும், 10 10. அப்படி போய் மேலே போயிட்டு Madha தரிசனம் பண்ணிவிட்டு வேண்டிட்டு இந்த பக்கம் அப்படியே இப்படி இறங்கலாம். ஆக இந்த அருமையான இடத்துக்கு நாம் இப்போ வந்திருக்கிறோம். வாங்க ஜபமாலையோட தியானிச்சுக்கிட்டு மேலே போகலாம். அன்பானவர்களே, மிக முக்கியமான Madha கெபி இது. இந்த கெபிக்கு வர்றவங்க ஜபமாலை பக்தியில் இருக்கணுன்றதுக்காகவே இந்த கெபியை டிசைன் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, ஆரம்பத்தில் நம்ம ஜபமாலையை சிலுவையில் பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அங்கே இருந்துட்டு இங்கே வரோம். இங்கே வந்துட்டா ஜபமாலை இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பரலோகத்து மந்திரம் 3 அருள் இந்த மாதிரியே 10 10 10 10 படிக்கட்டுகள் இருக்கும். 10 10 மணியாக நம்ம போயிட்டு அங்கே Madha நின்று ஜபமாலை முடியும். அதுதான் இந்த ஒரு கேம்பஸுடைய விளக்கம். வாங்க அப்படியே மேலே போய்கிட்டு நம்ம பார்ப்போம், ஜபமாலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அன்பானவர்களே, மாதாவுடைய பாதத்தில் நாம் நிற்கிறோம். ரொம்ப அருமையான இடம். இந்த சுரூபதம் வந்து 40 அடி உயரம் இது இந்த பாதத்திலிருந்து. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் 4 மாதாவை பற்றிய வேத சத்தியங்கள் இருக்குது. டாக்மா. இந்த பீடம் எதுக்குன்னா மாதாவுடைய விசுவாச சத்தியம் 4 இருக்கு இல்லையா, அதில் ஒன்று தான் இது. மரியாள் என்றும் கன்னி அப்படின்றத விளக்கமாக இங்கே கல்வெட்டில் வச்சுருக்காங்க. வாங்க அடுத்த விசுவாச சத்தியத்தை பார்ப்போம் நாம. இந்த இடம் பார்த்தீங்கன்னா Madha சுருவத்துக்கு அப்படியே நேராக பின்பகுதியில் இருக்கிறோம். அந்த பின்பகுதியில் இருக்கிற கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா Madha அமல உற்பவின்ற விசுவாச சத்தியம் இங்கே கல்வெட்டாக பொறிக்கப்பட்டிருக்குது. வாங்க அடுத்த விசுவாச சத்தியம் என்னன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாதாவுடைய விண்ணேற்பு, அசம்ஷன் ஆஃப் Mother Mary, அதோடைய விசுவாச சத்தியம் நீங்கள் கல்வெட்டாக அழகாக பதிக்கப்பட்டிருக்குது. அதோட ஆண்டு, அதோட விவரம் எல்லாமே இதில் இருக்குது. வாங்க மாதாவுக்கு முன்பகுதியில் இருக்கின்ற விசுவாச சத்தியத்தை பார்க்கலாம். இது வந்து மாதாவுடைய சுரூபத்தினுடைய முன்பகுதியில் இருக்கிற விசுவாச சத்தியம். மரியாள் இறைவனின் தாய் அப்படின்றது முதல் முதல் விசுவாச சத்தியமாக அறிவிக்கப்பட்ட டாக்மா இதுதான். Madha கடவுளின் தாய் அப்படின்றது அது இங்கே முன்பகுதியில் இருக்குது. இது அப்படியே நேராக Madha சுரூபத்துக்கு கீழ்ப்பகுதியில் ஃப்ரண்ட் சைடில் இருக்குது.
அன்பானவர்களே, இந்த அழகிய அருமையான இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Madha அப்படியே கம்பீரமாக நிற்கிறாங்க. 40 அடி உயர சுருமோது, அது கீழே பார்த்தீங்கன்னா 30 அடி உயர பீடம் இருக்குது. அந்த Madha பாதத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா கீழ் ஃப்ளோரில் நற்கருணை ஆலயம் இருக்குது. இதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஜவமாலை ஜபிச்சுட்டு போகிற மாதிரி படிக்கட்டுகள், சம்மனசுக்கள் பாடுற மாதிரியும் இசைக்கருவிகள் வாசிக்கிற மாதிரியும் அப்படியே பூங்கொத்துக்கள் நிறைந்த அந்த கார்டனு, அட்டகாசமான ஒரு அருமையான இடம் நீங்கள் பார்க்குறதுக்கு. இதை வந்து சும்மா சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்கான இடம் கிடையாது. இது அழகாக Madha பக்தியில் வளர்கிறதுக்கு ஜபமாலை ஜபிச்சுக்கிட்டே போகலாம். அப்படியே ரெண்டு பக்கமும் படிக்கட்டு இருக்குது, 53 படிக்கட்டு. அப்படியே ஜபமாலை ஜபிச்சுக்கிட்டு அழகாக மாதாட்ட பாதத்தில் போய் வேண்டலாம். அந்த அருமையான இடம்தான் இந்த Madha கெபி, அருமையான பெரியநாயகி Madha கெபி. அன்பானவர்களே, பூமனூர் பெரியநாயகி Madha திருத்தலத்தில் என்னென்ன திருவழிபாடு நடைபெறுகிறது அப்படின்ற விவரம் தான் இங்கே போர்டே வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் காலை 10:30 மணிக்கு ஜபமாலை நவநாள் நடைபெறும். அதுக்கப்புறம் 11 மணிக்கு திருப்பலியும் குணமளிக்கும் ஜப வழிபாடும் அங்கே நடக்கும். மதியம் 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் மந்திரித்தல் மற்றும் நோயாளிகளை ஆசீர்வதித்தல் வழிபாடு நடக்கும். அது இல்லாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் காலைல 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா திருப்பலி குணமளிக்கும் வழிபாடு நடக்கும். வருடம் முழுவதும் மாதாவுடைய திருவிழாக்கள் நடக்குது இல்லையா? என்னென்ன திருவிழா? ஜனவரி 1, பிப்ரவரி 2, மார்ச் 25, ஆகஸ்ட் 15, செப்டம்பர் 8, டிசம்பர் 8, இந்த மாதிரியான Madha திருவிழா நாட்களில் காலை 11 மணிக்கு திருப்பலி நடக்குதுங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை திருப்பலி நடக்கும். அதற்கு பின் பெரியநாயகி அன்னையின் தேர்பவனி நடக்குங்க. வார நாட்களில் அருள் தந்தைகளால் பக்தர்கள் அர்ச்சிக்கப்படுவார்கள் மற்றும் கவுன்சிலிங் ஆலோசனையெல்லாம் இங்கே கொடுப்பாங்க, ஜபமும் நடக்கும். இதுதான் இங்கே நடைபெறுகின்ற திருவழிபாட்டு நிகழ்வுகளுடைய விவரம். அன்பானவர்களை, பூமனூர் பெரியநாயகி Madha திருத்தலத்தை இப்போ நம்ம சுற்றி பார்த்துட்டோம். மாதாவுடைய ஆசிரியரை நிறைவாக பெற்றிருக்கிறோம். இந்த திருத்தலத்துக்கு நீங்கள் உதவி செய்யணும் இல்லையா? மாதாவுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் நீங்கள் உதவி செய்யணும். இந்த திருத்தல வளர்ச்சிக்காக நீங்கள் பொருளுதவி செய்யலாம். கீழே போயிட்டு இருக்கிற ஜிபே நம்பருக்கு நீங்கள் விரும்பிய தொகையை அனுப்பி இந்த திருத்தலத்துடைய வளர்ச்சியில் நீங்களும் பங்கேற்கலாம். அது பெரிய ஆசீர்வாதம். இந்த திருத்தலத்தினுடைய அதிபர் ஃபாதர் ஏ சிங்கராயன் அவருடைய ஜிபே நம்பர் தான் கீழே உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிஞ்சிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய பண உதவியை நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அதோடைய விவரத்தை அனுப்பிச்சிட்டு அவருக்கும் நீங்கள் தெரியப்படுத்துறதுக்கு அதே நம்பர்லாம் நீங்கள் கூப்பிட்டு சொல்லுங்கள். நன்றி. மாதாவினுடைய ஆசீர் உங்கள் எல்லோருக்கும் இருக்க இந்த மாதாவினுடைய திருத்தலத்திலிருந்து ஜெபிக்கின்றோம். மரியாயே வாழ்க.